Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் கிராமங்களில் வளர்ச்சி திட்ட பணிகள் துவங்கவில்லை என அதிமுக ஒன்றிய councler அதிகாரியை நேருக்கு நேர் சரமாரி கேள்விகளை எழுப்பியதால் பரபரப்பு. கிராம வளர்ச்சிக்காக வழங்கப்பட்ட கனிம வளத்துறை நிதியை கிராமத்துக்கு பயன்படுத்த வேண்டியது கூட பணம் கேட்டு பிச்சை எடுக்கும் அதிகாரிகள் என குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட 21 ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு 18 திமுக, 2 அதிமுக, 1 pmaka உறுப்பினர்கள் உள்ளனர். மாதந்தோறும் நடைபெறும் மாதாந்திர கூட்டத்தில் ஒன்றிய councler பங்கேற்று கிராமங்களுக்கு தேவையான வளர்ச்சி திட்ட பணிகளை விவாதத்தில் கொண்டு வரப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று காஞ்சிபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கி சிறிது நேரத்தில் ஊத்துக்காட்டு ஒன்றிய கவுன்சிலரான அதிமுகவை சேர்ந்த SSR Sathya பேசும்போது, எங்கள் ஒன்றியத்தில் பல கல்குவாரிகள் உள்ளது. கல்குவாரியிலிருந்து கனிம வளத்துறைகள் சார்பில் கிராம வளர்ச்சிக்காக நிதிகள் ஒதுக்கப்பட்டு நிதிகள் வாலாஜாபாத் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு அனுப்பப்படும். கிராம வளர்ச்சிக்காக எந்த ஒரு திட்டப்பணிகளும் செயல்படவில்லை எனவும், இது குறித்து பொறியாளரிடம் கேட்டதற்கு தகுந்த பதில் கூறாமலும், வளர்ச்சி திட்டத்திற்கு செயல்படுத்த பணம் கேட்டு பணிகள் மேற்கொள்ளாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை வைத்த நிலையில் அங்கிருந்த பொறியாளருக்கும் ஒன்றிய கவுன்சிலருக்கும் பேசியதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ள நிலையில் கிராமத்தில் மழை நீர் செல்ல வடிகால், சாலை உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகள் தொடர்ந்து பணம் கேட்டு பிச்சை எடுப்பது போல் நடந்து கொள்வதாக அதிமுக councler பகிரங்க குற்றச்சாட்டு. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
கிடைக்குதுன்னு தெரியல. எனக்கு மட்டும் கேட்கல. அதிகாரிகள் வந்து நீங்க வேலை பார்க்கணும், நீங்க அவங்கள கூப்பிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும். அதே போல பில்லுங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒஸ்ட். பில்லுங்கெல்லாம் வந்து இந்த ஒரு செகண்ட் கான்ட்ராக்டுக்காரன் வந்து எப்ப வேலையை வேணான்ட்டு ஓடுற அளவுக்கு இருக்கிறாங்க.
நான் வரதுக்கு முன்னாடி ஏஎஸ்க்கு நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க.
மேடம் அதுதான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன்.
ஏஎஸ் இருங்க மேடம், நான் சொல்றது கேளுங்க. ஏன் இருங்க, நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
3 months
இருங்க, நீங்க 3 months ஆச்சுல
உங்க என்ஜினியரிங் கேட்கிறோம்.
மேடம். இருங்க மேடம். மேடம் ஏஎஸ் வந்து 3 மாசம் ஆச்சுன்னு சொல்றீங்களே, ஏன் 3 மாசமா ஏன் நீங்க யூட்டிலைஸ் பண்ணல? ஏன் போட முடியல? ஏன் ஆர்டர் கொடுக்கல?
நான்
எதுக்கு ஆர்டர் கொடுக்கல சொல்லுங்க? எதுக்கு ஆர்டர் கொடுக்கல? உங்க ஊர் ஃபண்டா இல்ல யூனியன் ஃபண்டா? ஊர் ஃபண்டு தானே அது. ஊர்ல வாங்கி வாங்குறாச்சு, குவாரிக்கார மண்ணு, ஊர்ல தண்ணி கிடையாது, ஊர்ல தண்ணி இல்லை.
மைன்ஸ்ல வந்து தெரியுமாயா அப்ளை பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல, அதை கொடுக்கறது உங்களுக்கு நீங்க இவ்வளவு பத்திரமா இருக்கிறீங்களே.
ஏஎஸ் வந்தாங்க, மறுநாளே வந்து டிஎஸ்சிக்கு எஸ்டிமேட் போட்டு கொடுத்துட்டேன், உங்ககிட்டயே கொடுத்துட்டேன்.
வந்து ஃபண்டை ஒதுக்கிப்பா இவ்வளவு நாள்
வந்த மறுநாளே ஏஎஸ் நானே டிஎஸ்சிக்கு எஸ்டிமேட் போட்டு எம்எல்ஏ செய்யலைன்னு சொல்லுங்க.
ஆர்டர் வந்து இவங்க சொல்றது என்ன என்ன உங்களுக்கு கொடுக்குறதுங்க? என்ன என் ஆர்டர் கொடுக்க உங்களுக்கு நீங்க என் லஞ்சம் கொடுத்தா தான் கொடுப்பீங்களா? லஞ்சத்தை எடுத்து கொடுத்தா தான் உங்களுக்கு கொடுப்பீங்களா? எல்லாத்துக்கும் பிச்சை, எல்லாம் பிச்சை எடுத்தா தொழில் பண்றீங்க. சும்மா இருக்கிறது எல்லாத்துக்கும் ஏப்பா சும்மா எல்லாம் எதுக்கு எடுத்தாலும் காசு இல்லப்பா காசு. அவன் நடுத்தருல ஜனங்க சாவுது. ஏன் கொடுத்தானே? ஏன் ஆர்டர் பணம் கொடுத்தா ஆர்டர் கொடுக்க முடியுமா? அந்த இடத்துல நான் ஒரு வருஷம் நிக்க வச்சிருந்தேன் மைன்ஸ் பண்ணேன். இதோ இங்க கொடுக்குறீங்க, இங்க உங்களுக்கு கொடு. இந்த 3 மாசம் இவங்க.